Om Sairam. என் அன்பு குழந்தையே, என்னை கல்லென்று பார்த்தால் இதை கேட்காதே. உன்னை என் பிள்ளையாகத்தான் நானும் பார்த்து கொண்டிருக்கிறேன். நீ என்னை அப்பாவாக நினைத்தால் நான் சொல்வதை முழுவதுமாக கேள். என் செல்வமே, சத்குரு சாயி போற்றி போற்றி என்று பதிவிடு. கூடிய விரைவில் அனைத்தும் சரியாக்கி விடுவேன். உனக்கு ஒரு திருப்பத்தை தரச் செய்வேன். தங்கமே, சத்குரு சாயி போற்றி போற்றி என்று மட்டும் பதிவிடு. ஏன் இப்படி இருக்கிறாய்? எதற்கெடுத்தாலும் அழுகாதே, எதற்கெடுத்தாலும் புலம்பியும் கொண்டிருக்கிறாய். உன் சாயி உன்னை கைவிட்டு விடுவேனா? என்னை அப்பாவாக நினைப்பதாக இருந்தால்தான் இருந்ததனால் தானே இதை கேட்கிறாய். என் பிள்ளைக்கு நான் என்னென்னலாம் செய்யப் போகிறேன் என்று பார். பிரச்சனை என்று என்னை கூப்பிடுகிறாய். ஆனால் ஒரு பக்கம் சாயி பிரச்சனையை தீர்த்து விடுவாரா என்று நம்பிக்கை இல்லாமல் சந்தேகம் பட்டு விடுகிறாய். எதனால் இந்த சந்தேகம் ஏற்பட்டது? உன்னை நம்பும் நீ என்னை நம்பவில்லையா? சத்குரு சாயி போற்றி போற்றி என்று பதிவிடு தங்கமே, என்னை முழுமையாக நம்புவாய். நீயாக உன்னை காயப்படுத்திக் கொள்ளக்கூடாது. உனக்குள் இப்போது அனைத்தையும் இழந்து விட்டது போல் தோணுகிறதா? போராட சக்தி இல்லாதது போல் வலுவிழந்து இருப்பது போன்று உணர்கிறாயே. இப்போதுள்ள சூழல் நம்பிக்கை என்ற கண்ணை மறைத்து விட்டது. அப்படித்தானே தங்கமே? இதைவிட மோசமான சூழ்நிலை உனக்கு வரத்தானே செய்தது. வந்தபோது கூட நீ அசரவில்லையே. ஆனால் இப்போது உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்று தெரியாமல் நீயாகவே பயப்பட்டு யதார்த்தமாக எது நடந்தாலும் அதை பெரிய விஷயமாக எடுத்துக்கொண்டு உன் உரிமையை விட்டு கொடுத்து கொண்டிருக்கிறாய். எதுவும் உன்னை கஷ்டப்படுத்தவில்லை. அப்படியே உன்னையும் மீறி கஷ்டப்படுத்தினாலும் அதை ஏற்றுக்கொள்ளணும் தங்கமே. சத்குரு சாயி போற்றி போற்றி என்று பதிவிடு. எதுவும் நீ தப்பு செய்யவில்லை, எந்த தப்பும் செய்யவில்லை. யார் கூறினால் என்ன, என்ன கூறினால் என்ன, உன் மனதிற்கேற்றபடிதானே நீ செய்கிறாய், உன் மனச்சாட்சிப்படிதானே நீ செய்கிறாய். உன் மனச்சாட்சிக்கு தெரியும் நீ தப்பு செய்யவில்லை என்று. விட்டு கொடுத்து போவதில் ஒரு மனநிறைவு கிடைக்கும் தங்கமே. உன் வாழ்க்கை துணைதானே. உன் வாழ்க்கை துணையை பற்றி கண்டிப்பாக நீ உணர்ந்து கொள்ளணும். உன் சூழ்நிலைகளும் உனக்கான நேரமும் தான் ஒரு சில நிலையில் சுற்றச் செய்து விடுகிறது. எப்படியோ சிந்தித்து விட்டதால் தான் ஒரு சில திவர் தவறுகள் கூட நடக்கிறது. ஆனால் உன் தவறு எதுவுமே இல்லை, அது எனக்கு தெரியும்.
மனதை குழப்பாமல் உன் அப்பா சொல்வதை கேள். உனக்கான நல்ல நேரம் வரும். உன்னை யாரும் தனியாக விட்டுவிட மாட்டார்கள். உன் சாயி தனியாக உன்னை விட்டுவிட மாட்டேன், நம்பு. அதனால் தான் கூறினேன், யாரிடமும் எதையும் எதிர்பார்க்காதே என்று. எதிர்பார்ப்பு எப்போதும் ஏமாற்றத்தை மட்டும்தான் தரும். கவலைப்படாதே. வாழ்க்கை துணையை இழந்துவிடக்கூடாது. உன் வாழ்க்கை துணை உன் கையில் விரைவில் சேர்த்து வைத்து விடுவேன். பிரிவு என்பது தவறு தங்கமே. சொல்வது புரிகிறது தானே? என்ன செய்ய போகிறோம் என்று முழித்து கொண்டிருந்தாய். இதோ உன் சாயியின் பதிவை கேட்ட பிறகு கொஞ்சம் மனம் தெளிவடைகிறது தானே? இந்த பிரச்சனையை என் சாயி தீர்த்து வைத்து விடுவார் என்று நம்பிக்கை. நிச்சயம் உனக்கு என்ன தேவை என்று எனக்கு தெரியும். என் பிள்ளைக்கு என்ன தேவை என்று எனக்கு தெரியும் தங்கமே. எதை எதை எந்த நேரத்தில் எதை செய்ய வைக்க வேண்டுமோ அதை நான் உனக்கு செய்து தந்து விடுவேன். கண்ணின் மணி போல் கண்மணியாக காத்து உனக்கானதை நிச்சயமாக செய்து தருவேன். நீ நினைத்த வாழ்க்கையை உனக்கு தந்து அனைவரும் மிச்சும்படி வாழ வைக்கப் போகிறேன். கவலையே படாதே. மனப்பக்குவம் உனக்கு இந்த நேரத்தில் வேணும். மன தைரியம் இந்த நேரத்தில் வேணும். சோதனையை கொடுத்து உன் பொறுமையையும் நம்பிக்கையும் சோதித்த பிறகுதான் அனைத்தும் நடக்கும். புரிஞ்சுக்கோ தங்கமே. வரும் சோதனையெல்லாம் உன்னை சாதனையாக மாற்றும். ஒன்று தெரியுமா? தலையில் பாரம் ஏறும்போது அண்ணாந்து தானே பார்ப்பாய், கீழே மார்க் பார்க்க மாட்டாய் அல்லவா? அது மாதிரி தான் வாழ்க்கையில் கஷ்டம் பாரம் ஏற ஏற உன் சாதனை பெரிதாக போய்க்கொண்டே தான் இருக்கும். வாழ்க்கையில் நீ ஜெயிக்கணும். நீ கண்டிப்பாக ஜெயிக்கணும். அந்த நம்பிக்கை உனக்குள் இருக்கணும் தங்கமே. சத்குரு சாயியே போற்றி போற்றி என்று பதிவிடு. உன் எதிர்காலத்தை நல்ல முறையில் உன் சாயி உனக்கமைத்து தருகிறேன். சின்ன சின்ன பிரச்சனைகள் தான் இப்போது இருக்குது. அதை பெரிதுபடுத்தாதே. காணாமல் போகச் செய்து விடுகிறேன். உனக்காக ஒன்று, உனக்கு பிடித்த ஒன்று உனக்காக காத்து கொண்டிருக்கிறது. அது உன் கையில் கிடைக்கச் செய்வேன். தயவு செய்து உன் வாழ்க்கையில் உன் பிரச்சனையை பார்த்து ஓடணும்னு மட்டும் நினைத்து விடாதே. அந்த பிரச்சனையை எதிர்த்து போராடு. அந்த மனப்பக்குவம் வேண்டும். அந்த மன தைரியம் வரணும். உடனடியாக எதிர்த்து நிற்கணும். வெற்றி உனக்கு காத்து கொண்டிருக்கிறது. தோற்று போக மாட்டாய். குறுகிய நிலைக்கு நீ போக மாட்டாய். உன் மனதை குறுகிய நிலைக்கு வைத்து கொள்ளக்கூடாது. நீ எந்த காரணத்தை கொண்டும் எந்த முயற்சிகளிலுமிருந்தும் கைவிட்டு விடக்கூடாது. முயற்சி செய், முயற்சி மட்டும் செய். அனைத்து திருப்பத்தையும் நான் தருகிறேன். அது வரைக்கும் பொறுமையாக இரு. சத்குரு சாயி போற்றி போற்றி என்று பதிவிடு தங்கமே. நேர்வழியில் செல்லும் என் பிள்ளைக்கு அனைத்தையும் நான் முடித்து தருகிறேன்.
நீ நினைத்தது ஒன்று நடப்பது ஒன்று நினைக்காதே. நினைத்தது ஒன்று நடப்பது ஒன்று நடந்தாலும் உன் நன்மைக்குத்தான். நினைக்காதது கூட நடக்கிறது என்று நினைச்சுக்கோ. நல்லதுதான் நடக்கிறது, கெட்டது நடக்கவில்லை. நீ நினைத்த காரியம் கைகூடுவதற்கு நேரம் தவறினாலும் தாமதமானாலும் நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் நிகழ்வும் இதற்கிடையே நிச்சயமாக நடக்கும். சத்குரு சாயி போற்றி போற்றி என்று மதிவிடு. நிச்சயம் உனக்கான சூழலை நான் மாற்றித் தருகிறேன், உருவாக்கி தருகிறேன். உனக்குள்ளுள்ள தடைகள் எல்லாம் பார், முறியடிக்க செய்து விடுவேன். உன் பிரச்சனைகளை ஓட ஓட விரட்டி அடிக்க காத்துள்ளேன். என்னையே கதி என்று இருக்கும் என் பிள்ளைக்கு அனைத்தையும் செய்து தருவேன். துளி கூட கவலைப்படாதே, துளி கூட பயப்படாதே. எது நன்மையோ அதை நான் செய்து தருகிறேன். உன்னை பொறுத்தமட்டில் தீமையோ அதையும் விலகச் செய்து விடுவேன். நீ அனுபவிக்கும் ஒவ்வொன்றும் இந்த சாயினால்தான். சோதனைக்குள் தான் உன் சாதனையின் முகவரியே காத்து கொண்டிருக்கிறது. எதிர் எழுந்திரு தங்கமே, நிமிர்ந்து நட. நிச்சயம் வெற்றி உனக்கு காத்து கொண்டிருக்கிறது. உன்னால் வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை அடைய வைப்பது என் பொறுப்பு. தங்கமே, என்னை உன் அப்பாவாக நினைத்ததால் தான் இறுதி வரை கேட்டுள்ளாய். சந்தோஷம் தங்கமே. என்னை நம்பும் என் பிள்ளைகளுக்கு நிச்சயம் நல்லது செய்து தருவேன். சத்குரு சாயிநாதரே போற்றி போற்றி என்று பதிவிடு. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.